ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பாடல் எண் அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று. உருவேறவே ஜெபித்து. ராகம் கரகர பிரியா, தாளம் கண்டச்சாப்பு.
உருவேறவே ஜபித்து ஒரு கோடியாம சித்தி உடனாக
உருவேறவே ஜபித்து ஒரு கோடியோ மகிழ்ச்சி உடனாக ஆகமத்துடன்
உணர்வாசையாரிடத்து மறுவாது ஓரெழுத்தை ஒழியாது போதை விட்டு நாடும் உணர்வாசையாரிடத்து மறுவாது ஓரெழுத்தை ஒழியாது போதை விட்டு நாடும் சரியாத போதகத்த குருவாவர் போரொரு தருவாக ஞானவித்தை தந்தமாமோ.
நாளும் நாளும்
சரியாத போதகத்த குருவாவர் போரொரு தருவாக ஞானவித்தை
தஞ்சமாமோ.
கடலாடி வீதி வட்டம் ஒளி போத ஞான சித்தி தருவாரிலாரும் அத்தை கண்டிலேனே. கடலாடி வீதி வட்டம் ஒளி போத ஞான சித்தி தருவாரிலாரும் அத்தை கண்டிலேனே. குருநாடி ராசரிக்க துரியோதனாதி வர்க்க குடிமாய மாய விட்டு குஞ்சிபால.
குருநாடி ராஜரக்க துரியோதனாதிபக்க குடிமாய மாய விட்டு குந்திபால.
உலையாமல் நீதி கட்டி எழுவாரையாட விட உடலாக நூறினை கொண்டாடி.
உலையாமல் நீதி கட்டி எழுவாரை ஆட விட உடலாக நூறு
ஆதி
மருகாமுராரி சித்தன் மகனே
விராலி சித்த மணிமே உலாவு சித்த அங்கை
ஆதி மருகாமுராரி
மகனே விராலி சித்த மலையே உலாவி அங்கை வேளா மதுராபுரேசனைக்க அரசாளுமாறன் வெப்பு வளைகூரையே நிமித்த தம்பிரானே. மதுராபுரேசனைக்க அரசாளுமாறன் வெப்பு வளைகூரையே நிமித்த தம்பிரானே. தடலாடி வீதி வட்டம் ஒளிபோத ஞான சித்தி தருமாகிலாகும் அத்தை கண்ணிலே.
தடலாடி வீதி வட்டம்
ஒளிபோத ஞான சித்தி தருமாகிலாகும் அத்தை கண்ணிலே. மதுராபுரேசனைக்க அரசாளும் மாதங்கள் மழை கூரையே நிமித்த நம்பிரானே. மதுராபுரேசனைக்க அரசாளும் மாதங்கள் மழை கூரையே நிமித்த நம்பிரானே.
பாடல் எண் அறுநூத்தி ஐம்பத்தி மூன்று. உருவேறவே ஜெபித்து. விராலிமலை திருப்புகழ். உருவேறவே ஜெபித்து ஒரு கோடி ஓம சித்தியுடன் ஆகமத்து உகந்து பேணி நிரம்ப உரு ஏறும்படியாக, உரு போடுகின்ற எண்ணிக்கை நிரம்ப ஆகும்படி ஜெபம் செய்து ஒப்பற்ற கோடிக்கணக்கான ஓமம் வேள்வியால் வரும் சித்தி உடனாக பேர்கள் கூடி வர சிவ ஆகம விதிகளை மகிழ்ச்சியுடன் அனுசரித்து விரும்பி உணர்வு ஆசை யாரிடத்து மறுவாது ஓரெழுத்தை ஒழியாது ஊதை விட்டிருந்து நாளும் அறிதலும் ஆசை காட்டுதலும் யாரிடத்திலும் பொருந்த வைக்காமல் ஓரெழுத்தாகிய பிரணவத்தை எப்பொழுதும் ஓதி முறைப்படி வாயுவை விடுத்திருந்து நாள்தோறும் தரியாத போதகத்தர் குருவாவர் ஓர் ஒருத்தர் தருவார்கள் ஞான வித்தை தஞ்சமாமோ. நிலைத்த ஞானமில்லாத அறிவினர் குரு என்னும் ஸ்தானத்தை பூண்பார்கள் ஓர் ஒருத்தர். சிலர் ஞானோபதேசத்தையும் செய்வார்கள். அப்படிப்பட்டவர்கள் தருகின்ற ஞானோபதேசம் புகழாகுமா, பற்றுக்கோடாகுமா? ஆகாது. தழலாடி வீதி வட்டம் ஒளிபோத ஞான சித்தி தருமாகில் ஆகும் அத்தை கண்டிலேனே. நெற்றியில் புருவ மத்தியஸ்தானம் ஒளி பொருந்திய பெரு ஞான சித்தியை கொடுக்கும் என்றால் அங்கனம் கொடுக்கின்ற அதை, அந்த பொருளை நான் காண இல்லையே. குருநாடிராசரிக்கர் துரியோதனாதி வர்க்க குடி மாள மாய விட்டு. குருநாட்டை ராசரிகம் அரசாட்சி செய்த துரியோதனாதியர் கூட்டத்தின் குடி அழியும்படி மாய செயல்களை செய்து குந்திபாலர் குந்தி தேவியின் குழந்தைகளான தர்மபுத்திரர் ஆகியோரை குலையாமல் நீதி கட்டி அழிந்து போகாமல் காத்து நீதிமுறையை நிலைப்படுத்தி எழுபாறை ஆளவிட்ட குரல் ஆகனூரில் நெட்டை கொண்ட ஆதி ஏழுலகையும் அவர்கள் ஆடும்படி வைத்தவனும் குரளனுடைய தேக அளவினாய் வந்து வாமன ரூபனாக வந்து கெடுதல் இல்லாத நீண்ட உருவத்தை திருவிக்கிரம ரூபத்தை கொண்ட ஆதிமூர்த்தியாம் திருமாலின் மருகா மருகனே, புராரி சித்தன் மகனே, திரிபுரத்தை பகைத்து எரித்தவனும் எல்லாம் வல்ல சித்தனுமான அந்த மூர்த்தியின் மகனே, விராலி சித்திர மலைமேல் உலாவு சித்த விராலி எனப்படும் அழகிய மலைமேல் உலாவுகின்ற சித்தனே, அம் கை வேலா அழகிய கையிலே வேல் ஏந்தியவனே, மதுரா புரேசர் மெய்க்க அரசாளும் மாறன் வெப்பு வளைகோனையே நிமிர்த்த தம்பிரானே, மதுராபுரியிலே வீற்றிருக்கும் சொக்கநாதரின் உண்மை விளங்க மதுரையை ஆண்டிருந்த பாண்டியனுடைய ஜுரத்தை போக்கி வளைவுபட்டிருந்த அவனது கூனையும் நிமிர்த்தின தம்பிரானே, நெற்றியில் புருவ மத்தியஸ்தானம் ஒளி பொருந்திய பெருஞான சித்தியை கொடுக்குமென்றால் அங்கனம் கொடுக்கின்ற அந்த பொருளை நான் காணவில்லையே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.